கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தள்ளப்பட்டவர்களை, புறக்கணிக்கப்பட்டவர்களை, அவமானத்தின் சின்னமாய் நிறுத்தப்பட்டவர்களை தேவன் தூக்கி எடுத்து கனப்படுத்த விரும்புகிறார். கலங்காதிருங்கள். எபிரேயர் 2:7 தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர், மகிமையினாலும் கனத்தினாலும் அவனுக்கு முடிசூட்டி உம்முடைய கரத்தின் கிரியைகளின் மேல் அவனை அதிகாரியாய் வைத்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினார். ஆமென். அன்புக்குரியவர்களே, 4 முத்தான முக்கியமான ஆசீர்வாதம் நமக்காய் உரைக்கப்படுகிறது. இந்த காலை வேளையிலே எந்த மனநிலையில் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் உற்சாகத்தை தூண்டுகிற தேவனுடைய வல்லமையின் வார்த்தை உங்கள் மேல் இறங்குகிறது. ஒன்று, உங்களை மகிமையினால் நிரப்புகிறார். ரெண்டு, கனத்தினால் மேன்மைப்படுத்துகிறார். எந்த இடத்துல கனவீனம் அடைந்தீர்களோ அதே இடத்தில் கர்த்தர் உங்களை மதிப்புக்குரிய நபராய் நிறுத்துவார். மூன்று, அதிகாரத்தை கொடுத்து ஆளுகிறவர்களாக, பிசாசு, உலகம், மாமிசம் இவைகளை ஜெயிக்கிறவர்களாக உங்களை ஆண்டவர் மாற்றுவார். நான்கு, எல்லாவற்றையும் உங்கள் பாதத்தின் கீழே ஆண்டவர் நசுக்க, மிதிக்க, அழிக்க கிருபை தருவார். ஹல்லேலூயா. நிச்சயமாய் நீங்கள் விசேஷித்தவர். ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே உம்முடைய பிள்ளைகளை தேற்றி, ஆற்றி, தைரியப்படுத்தி, பலப்படுத்தி தொடர்ந்து அவர்கள் தேவனுக்காய் எழும்பி பிரகாசிக்க உதவி செய்கிறீர். ஒரு மகிமையின் மேகம், ஒரு மகிமையின் அக்கினி இப்பொழுதும் கண்ணீரோடு புறக்கணிக்கப்பட்டு விட்டேனே என்று கலங்கி நிற்கிற பிள்ளைகள் மேல இறங்கி வருவதற்காய் ஸ்தோத்திரம். அற்புதம் நடக்கிறதப்பா. உம்முடைய கரத்தை உம்முடைய பிள்ளைகள் மேல் வைக்கிறீர். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.